விசுவாசமாக இருங்க. ஆமாங்க, இப்படி தாங்க சொல்கிறாங்க, விசுவாசமாக இருங்க விசுவாசமாக இருங்கன்னு. ஆனால் விசுவாசமாக எப்படி இருக்கிறதுன்னு தான் சரியாக சொல்லித்தர மாட்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் விசுவாசமாக இருக்கிறதுனா எப்படின்னு. பாருங்கள், ஒரு வேலை தேடி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வேலை தேடி போகும் பொழுது அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு தோணுச்சுன்னா அது அவிசுவாசம். அந்த வேலை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அது நம்பிக்கை. அந்த வேலை நமக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா அதுக்கு பேர் தான் விசுவாசம். இப்போ புரியுதுங்களா விசுவாசம்னா என்னன்னு? அப்போ இன்னையிலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளும், சுகம், சௌக்கியம், ஆரோக்கியம், ஆசிர்வாதம் கண்டிப்பாக எனக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே உருவாகுதுன்னா அது தாங்க விசுவாசம். விசுவாசத்தை வளர்த்துக்கங்க. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொல்லி. தேவனுடைய மகிமைனா என்ன? ஏற்கனவே நமக்காக ஏசப்பா சிலுவையில் எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டாங்க பாருங்க. நமக்கு தேவையான சகல நன்மைகளையும், ஆரோக்கியம், ஆசிர்வாதம், சந்தோஷம், சமாதானம் எல்லாமே சிலுவையில் செய்து முடித்து ரெடியாக வைத்திருக்கிறார். இப்போ நாம் அதை எப்படி சுதந்திரித்து கொள்ளலாம்னா, விசுவாசித்தால் போதும், அதை நாம் எடுத்து அனுபவிக்கலாம். பார்த்துக்கங்க, நம்ம விசுவாசித்தால் நமக்கு செய்து முடித்து வைத்ததை எடுத்து அனுபவிக்கலாம். அதான் தேவனுடைய மகிமை. உங்களுக்காக எனக்காக அப்பா ஏற்கனவே செய்து முடிச்சு வச்சிட்டார். அது நமக்கு சொந்தமானது. நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என் ஆண்டவர் எனக்கு செய்து முடித்து வைத்து விட்டார். ஆகவே எனக்காக எதையும் இனி புதுசாக எதுவும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் என் வாழ்க்கையில் நான் சுகமாகத்தான் இருப்பேன், ஆரோக்கியமாகத்தான் இருப்பேன், நிச்சயமாக நான் ஆரோக்கியமாக இருப்பேன், நிச்சயமாக நான் ஜெயிச்சிருவேன், நிச்சயமாக நான் உயர்த்தப்படுவேன், நான் கண்டிப்பாக ஆசிர்வதிக்கப்பட்டவனா ஆசிர்வதிக்கப்பட்டவளாக இருப்பேன். இதுதான் விசுவாசம். நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்கள் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. இதான் விசுவாசம். என் வாழ்க்கையில் எனக்கு வர வேண்டிய எப்பேற்பட்ட நன்மையாக இருந்தாலும் என் வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஏன்னா எனக்காக என் ஆண்டவர் செய்து முடித்து வைத்து விட்டார். இதுதான் விசுவாசம். சரிங்களா? விசுவாசமாக இருப்பீங்களா? கண்டிப்பாக நீங்கள் விசுவாசமாக இருப்பீங்க. God bless you all my dear.